இன்னைக்கு சித்திரை 1, தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும். என் வீடியோ பார்க்குற அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு வாழ்த்து. வாங்க, சாப்பாடு ரெடி பாருங்கள். ஒயிட் ரைஸு, பருப்பு, காய் இல்லாமல் வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே காய் எதுவும் போடாமல். கேரட்டு, புடலங்காய், வெண்டைக்காய் புளிக்குழம்பு, ரசம், மோர். நேற்று பெரிய தம்பி ஸ்கூலில் ஆண்டு விழா, அதுக்கு தலைமை இதாக வந்திருந்தாங்க சிவராமன், சித்தா ஆயுர்வேத மருத்துவர். காயை பற்றி அவ்வளோ ஒரு இதாக சொன்னாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் அதிகமாக காய் சேர்த்துங்க, ரொம்ப ரைஸ் கம்மியாக வச்சுக்குங்க அப்படின்னு. நான் யூடியூப் ஆரம்பிக்காததுக்கு முன்ன முடிச்சு எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வேன். எங்களை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். யூடியூப்காக நான் செய்கிறதில்ல. காய் சேர்த்துறதுனால ரொம்ப நல்லதுன்னு. வாங்க சாப்பிட்லாம்.